எலி மற்றும் கரப்பான் எச்சங்கள். மலாக்காவில் கேக் தொழிற்சாலை மூடப்பட்டது. மாச்சாங்கில் கோர விபத்து, ராணுவ வீரர் ஒருவர் பலி. KLIAவில் உரிமம் இன்றி வாடகை கார் சேவை வழங்கிய இருவர் கைது. உண்மையிலேயே அவர்கள் சுற்றுலா பயணிகள் அல்ல, 7 வெளிநாட்டவர்கள் நுழைவை மறுத்த AKPS. உலகக்கிண்ண காற்பந்து போட்டிக்கான டிக்கெட் விலை உயர்வை தடுக்கும்படி FIFAவுக்கு ரசிகர்கள் கிளப் கோரிக்கை. நேற்று புக்கிட் காயு இத்தாமில் மலேசிய நுழைவு விதிகளை பின்பற்றாமல் நாட்டிற்குள் நுழைய முற்பட்ட 7 வெளிநாட்டவர்கள் நாட்டின் எல்லை பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாட்டு ஆணையமான AKPS அதிகாரிகளால் தடுக்கப்பட்டனர். அவர்களில் 5 இந்தியர்கள் என்றும் மற்ற இருவர் தாய்லாந்து நாட்டை சார்ந்தவர்கள் என்றும் அறியப்படுகின்றது. புக்கிட் காயு இத்தாம் ICQS மையத்தில் மேற்கொண்ட பரிசோதனையில் அவர்களிடம் சுற்றுலா முடிந்து திரும்பி செல்வதற்கான டிக்கெட்டுகள் ஏதும் இல்லாததால் அவர்கள் உண்மையான சுற்றுலா பயணிகள் அல்ல என்பது கண்டறியப்பட்டது. மேலும் அவர்கள் சரியான நோக்கம் ஏதும் இல்லாமல் மலேசியாவிற்குள் நுழைந்துள்ளனர் என்பதும் தெரியவந்துள்ளது. குடிநுழைவு சட்டத்தின்படி அந்த எழுவரும் அதே வழியாக தங்கள் நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நாட்டின் நுழைவு தளங்கள் பாதுகாப்பாகவும் சட்டப்படி இயங்கவும் தொடர்ந்து இத்தகைய கண்காணிப்பு தொடர்ந்து நடைபெற்று வரும் என்றும் AKPS அறிவித்துள்ளது. KLIA அனைத்துலக விமான நிலையத்தின் முதலாவது முனையத்தில் சட்டவிரோத போக்குவரத்து சேவைகளை வழங்கியதில் ஈடுபட்டதாக நம்பப்படும் 2 நபர்களை சிலாங்கூர் சாலை போக்குவரத்து துறை கைது செய்தது. புரூனையை சேர்ந்த 7 பயணிகளுக்கு சட்டவிரோத கார் வாடகை சேவைகளை வழங்கிய ஒரு நபர் டொயோட்டா அயன்ஸ் காருடன் கைது செய்யப்பட்டதாக சிலாங்கூர் சாலை போக்குவரத்து துறை தனது முகநூலில் பதிவேற்றம் செய்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட அந்த நபர் KLIA முதலாவது முனையத்தில் இருந்து கோலாலம்பூரின் த பிளாட்டினம் சூட்ஸிற்கு 250 ரிங்கேட் கட்டணத்தில் அந்த பயணிகளை ஏற்றி செல்வதற்கு வற்புறுத்தி வந்ததாக நம்பப்படுகிறது. அதற்கு முந்தைய நாள் மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கையில் சிலாங்கூரை சுற்றியுள்ள 2 வெவ்வேறு இடங்களுக்கு 2 வங்கதேச பயணிகளுக்கு 140 ரிங்கேட் கட்டணத்தில் ஏற்றி செல்வதை கண்டறிந்த பின்னர் மற்றொரு நபர் புரோத்தோன் வாஜா காருடன் கைது செய்யப்பட்டார். 2010ஆம் ஆண்டு தரை பொது போக்குவரத்து சட்டத்தின் கீழ் அந்த 2 சந்தேக நபர்களும் விசாரிக்கப்பட்டு வருவதாக JPJ தெரிவித்துள்ளது. இந்த சட்டம் அதிகபட்சமாக 50,000 ரிங்கேட் அபராதம் அல்லது 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இரண்டும் விதிக்க வகை செய்கிறது.
மேலும் குற்றத்திற்கு உடந்தையாக இருந்தவர்கள் மீதும் குற்றம் சாட்டப்படலாம்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
மலேசிய சைவ நற்பணிக் கழகம் ஏற்பாடு செய்திருந்த பெரிய புராண விழா அண்மையில் கோலாலம்பூர் விஸ்மா துன் சம்பந்தன் தான்ஸ்ரீ சோமா மண்டபத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. திருக்கோயில்கள், கூடுதலான சொற்பொழிவுகள், திருமுறை வகுப்புகள், சமய மாநாடுகள் போன்ற சமய அறிவை வளர்ப்பதற்கான பணிகளை முன்னெடுப்பதன் வழி சமய அறிவை வளர்ப்பதோடு மூட நம்பிக்கைகளை துடைத்தொழிக்க முடியும் என்று மாய்காவின் தேசிய துணைத் தலைவர் டத்துஸ்ரீ சரவணன் இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய போது அழகு தமிழில் சுட்டிக்காட்டினார். கழகத்தின் தலைவர் திருமுறை செம்மல் முனைவர் தர்மலிங்கம் நடராசன் அவர்கள் சேக்கிழாரின் சைவத்திரம் எனும் தலைப்பில் உரையாற்றினார். அவர் தம் உரையில் சேக்கிழார் அருளிய பெரிய புராணம் வெறும் கதையல்ல, மாறாக சைவநெறி உண்மைகளை அறியவும் அன்றாட வாழ்வில் ஏற்படும் சமய சார்ந்த ஐயங்களுக்கு விடை காணும் களஞ்சியமாகவும் எது சரி எது தவறு என்று சரிபார்ப்பதற்குமான சமய பேழையாக பெரிய புராணம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். பெரிய புராணத்தின் பெருமையை அறிந்து கொள்ளவும் அதனை தமிழ் சைவர்களிடையே கொண்டு சேர்க்கவும் அதனை சமய வகுப்புகளில் இணைந்து கொண்டு ஆழ்ந்து கற்க வேண்டும் என்று முனைவர் தர்மலிங்கம் தமதுரையில் குறிப்பிட்டார். திருமுறை ஆசிரியர் சிவசண்முகம் கருப்பையா அவர்களின் தலைமையிலும் சுந்தரசீலன் அவர்களின் தலைமையிலும் திருமுறை இன்னிசைகள் இடம்பெற்றன. மலாயா பல்கலைக்கழக மொழிப்புலத்தின் மாணவர்களான திருச்செல்விகள் பிரவீணாவாசன், மா திவ்யாஷினி, லாவண்யா வேளாங்கண்ணி, லாவண்யா மோகன்ராசு, முகுந்தினிநாதன் ஆகியோரின் பெரிய புராண பட்டிமன்றம் வந்தோரை வெகுவாக கவர்ந்தது. முன்னாள் சுகாதார அமைச்சர் தான்ஸ்ரீ டாக்டர் சுப்பிரமணியம், தமிழ் நெஞ்சர் தான்ஸ்ரீ குமரன் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அகிலன் தர்மலிங்கம் ஒருங்கிணைப்பாளராக இருந்து வழிநடத்திய இந்த நிகழ்வில் சைவ சமய ஆர்வலர்கள் தங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டது இந்நிகழ்ச்சிக்கு மேலும் மெருகூட்டியது.
Melaka, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Malacca Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Malacca Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் MBMB எதிரில் டிசம்பர் 11 முதல் 14 வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
தெலுங்கானு மாச்சாங்கில் நேற்று ராணுவ வீரர் ஒருவர் மரணமடைந்த ஒரு பயங்கர விபத்து. அவர் பயணித்த ஆயுதப்படை லாரி ஒரு காரை முந்தி செல்ல முயன்றபோது அதன் பாதையில் நுழைந்த புரோத்தோன் வீராவுடன் மோதியதால் ஏற்பட்டது. தானாமேராவில் இருந்து கெம் டேசா பல்லாவான் சென்று கொண்டிருந்த ஹைகோம் ஹண்டலான் ராணுவ லாரியின் முன்புற இருக்கையில் அமர்ந்திருந்த பயணியான 39 வயதுடைய ஃபாமி டாரோஸ் விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே மரணமடைந்தார் என மாச்சாங் போலீஸ் தலைவர் அமாத் ஷஃபிகி உசேன் தெரிவித்தார். விபத்து நடந்த இடத்தை அவர்கள் அடைந்ததும் கோத்தாபாருவில் இருந்து கொலக்கராய் நோக்கி தனது புரோத்தோன் வீராவில் சென்று கொண்டிருந்த ஒரு ஓட்டுநர் அவருக்கு முன்னால் இருந்த காரை முந்தி செல்ல முயன்றார். அவர் எதிர்பாதையில் நுழைந்ததால் ஆயுதப்படை லாரி அக்காரை தவிர்க்க முடியாமல் அதன் மீது மோதியது. இந்த விபத்தில் அந்த ராணுவ லாரியில் இருந்த ராணுவ வீரர்களில் மூவர் சொற்ப நிலையில் காயத்திற்குள்ளாகினர். மேலும் புரோத்தோன் வீரா கார் ஓட்டுநர் கடுமையாக காயமடைந்தார். இந்த விபத்து குறித்து 1987ஆம் ஆண்டின் சாலை போக்குவரத்து சட்டத்தின் 41(1) விதியின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக ஷஃபிகி தெரிவித்தார்.
தளபதி திருவிழாவின் one and only exclusive booth setup மற்றும் F&B official partner Colours of India. Merchandise, fan souvenir, viral food, beverages எல்லா பிராண்ட்ஸும் உங்க பூத்தா செட் பண்ண exclusive opportunity. For booth bookings contact Colours of India now. KVN Productions மற்றும் மாலிக் ஸ்ட்ரீம்ஸின் தாத்தோ மாலிக் பெருமையுடன் வழங்கும் தளபதி திருவிழா along with Jananayagan audio launch. இந்த 8 hours entertainment festival 27 December Bukit Jalil ஸ்டேடியமில் நடக்க உள்ளது.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
மலாக்கா பத்துபரண்டாம் தமன் அங்காசா நூரியில் உள்ள ஒரு கேக் தொழிற்சாலை எலி மற்றும் கரப்பான் பூச்சிகளின் துர்நாற்றத்தால் சூழப்பட்ட அசுத்தமான சூழ்நிலையில் இயங்குவதை அமலாக்க அதிகாரிகள் கண்டறிந்ததை தொடர்ந்து அடுத்த 14 நாட்களுக்கு உடனடியாக மூடுவதற்கு உத்தரவிடப்பட்டது. செவ்வாயன்று ஹங்துவாஜயா நகராண்மை கழகம் மற்றும் மலாக்கா சுகாதாரத்துறையின் கூட்டு நடவடிக்கையின் போது அந்த கேக் தொழிற்சாலை வளாகத்தின் சுகாதாரமற்ற நிலை கண்டறியப்பட்டது. தொழிற்சாலையின் தூய்மை நிலை மிகவும் திருப்தியற்ற நிலையில் இருந்ததோடு பல்வேறு வகையான அழுக்கு மற்றும் பூச்சி கழிவுகள் வளாகத்தில் சிதறி கிடந்ததை சோதனையில் கண்டறியப்பட்டதாக ஹங்துவாஜயா நகராண்மை கழக தலைவர் டத்தோ சாப்பியா ஹருண் தெரிவித்தார். உணவு சேமிப்பு பகுதியில் கணிசமான அளவு எலி மற்றும் கரப்பான் பூச்சி எச்சங்கள் காணப்பட்டதோடு சுவர்கள் அசுத்தமாக இருந்தன. மேலும் சேதமடைந்த தண்ணீர் குழாய்கள் துர்நாற்றத்திற்கு காரணமாக அமைந்தன.
உணவு பாதுகாப்பு அபாயங்கள் காரணமாக 1983ஆம் ஆண்டு உணவு சட்டத்தின் 11வது பிரிவின் கீழ் வளாகத்தை 14 நாட்களுக்கு மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. அந்த பகுதி முறையாக பராமரிக்கப்படுவதையும் மாசுபாடு அபாயங்கள் இல்லாததையும் உறுதி செய்ய தவறியதற்காக தொழிற்சாலை உரிமையாளருக்கு 2009ஆம் ஆண்டின் உணவு தூய்மை விதிமுறையின் 33(1)(b) கீழ் 2 நோட்டீஸ்களும் வழங்கப்பட்டன.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
அடுத்த ஆண்டு உலகக்கிண்ண காற்பந்து போட்டிக்கான தேசிய அணி ஒதுக்கீட்டின் டிக்கெட் விற்பனையை உடனடியாக நிறுத்துமாறு FIFA எனப்படும் அனைத்துலக காற்பந்து சம்மேளனத்திடம் ஐரோப்பா காற்பந்து ஆதரவாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் சாதாரண ரசிகர்களை போட்டியில் இருந்து விலக்கி வைக்கும் அபாயம் உள்ள மிகவும் கூடுதலான டிக்கெட் விலைகளை FIFA விதிப்பதாக ஐரோப்பிய காற்பந்து ரசிகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உலகக்கிண்ண காற்பந்து போட்டியில் பங்கேற்கும் நாடுகளின் தேசிய சங்கங்களுக்கு ஒதுக்கப்பட்ட டிக்கெட்டுகளுக்கான விலைகள் பொதுவாக அதிகாரப்பூர்வ ஆதரவாளர்களின் கிளப்கள் அல்லது விசுவாச திட்டங்கள் மூலம் விநியோகிக்கப்படுவதோடு இது அளவுக்கு அதிகமான விலையில் இருப்பதாக ஐரோப்பிய ரசிகர்கள் அமைப்பு இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இது குறித்து FIFA உடனடி கருத்துரைக்கவில்லை. தேசிய சங்கங்களுக்கு அமைதியாக விநியோகிக்கப்பட்ட விலை அட்டவணைகளின் அடிப்படையில் முதல் குழு போட்டியில் இருந்து இறுதிப் போட்டி வரை தங்கள் அணியை தொடர்ந்து வரும் ஒரு ஆதரவாளர் குறைந்தபட்சம் 6,900 அமெரிக்க டாலர் செலுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளாகி இருப்பதாக ஐரோப்பிய காற்பந்து ஆதரவாளர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. இது 2022ஆம் ஆண்டு கட்டாரில் நடைபெற்ற உலகக்கிண்ண காற்பந்து போட்டிக்கு ரசிகர்கள் செலவழித்த செலவை விட கிட்டத்தட்ட 5 மடங்கு அதிகமாகும். இறுதிப் போட்டி வரை டிக்கெட்டுகளை வாங்கும் உரிமையை பெறுவதற்காக தேசிய அணி ஆதரவாளர்கள் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் முழு தொகையையும் செலுத்துமாறு கேட்கப்படுவதாகவும் ஐரோப்பிய ரசிகர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. FIFA நிர்ணயித்த விலைகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக ஐரோப்பிய காற்பந்து ரசிகர்கள் அமைப்பின் நிர்வாக இயக்குனர் ரோனன் எவைன் ரியூட்டர்ஸிடம் கூறினார்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.